Thaiyiddy விகாரைக்கு எதிராக போராட்டத்தில் களமிறங்கிய பொதுமக்கள். ஜோஷித மீது மீண்டும் ஒரு வழக்கு தாக்கல், விசாரணையில் அம்பலமான தகவல். ஷானி அபேசேகரவின் கண்காணிப்பில் புதிய போலீஸ் பிரிவு. மருத்துவ கழிவு எரியூட்டியால் கிராம மக்கள் பாதிப்பு, யாழில் போராட்டம். யாழ் நீரியல் வள திணைக்களத்துக்கு கடற்தொழில் அமைச்சர் திடீர் விஜயம். ரணிலின் கூட்டணியில் உள்ளவர்கள் திருடர்களே, ஹிருணிகா ஆதங்கம். மாவையை தரக்குறைவாக நடத்திய சாணக்கியன் குடும்பத்தாரின் தகவல். ஊழியர் சேமலாப நிதியம் தொடர்பில் அமைச்சரவை எடுத்த தீர்மானம். அரசு சேவையில் ஏழாயிரத்து நானூற்று ஐம்பத்து ஆறு பதவி வெற்றிடங்கள், ஆட்சேர்ப்புகளுக்கு அமைச்சரவை அங்கீகாரம். லிட்ரோ எரிவாயு விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி திசவிகாரியை அகற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்திய போராட்டமானது தற்பொழுது தமிழர் தாயகத்திலே ஆரம்பமாகியிருக்கின்றது. நாளைய தினம் பௌர்ணமி தின வழிபாடுகள் ஆரம்பமாக உள்ள நிலையில் இன்றும் நாளையும் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. குறித்த விகாரியானது பொதுமக்களது காணிகளை அபகரித்து அனுமதியின்றி அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை அகற்றுமாறு கோரி தொடர் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தொடர்ச்சியாக பௌத்தமயமாக்கல் இடம்பெற்று வருவதாக தமிழர் தரப்பு தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வரும் நிலையில் மக்களின் நிலங்களை ஆக்கிரமித்து பௌத்த விகாரை நிர்மாணிக்கப்பட்டுள்ளமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த போராட்டம் நடைபெற்று வருகின்றது. தையிட்டி சட்டவிரோத விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்றுவதற்கு இலங்கை அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்ட காணிகளை உரிமையாளர்களிடம் உடனடியாக கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியும் கவனஈர்ப்பு போராட்டமானது இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் நான்கு மணிக்கு ஆரம்பமாகியுள்ளது. மேலும் இப்போராட்டம் நாளை பௌர்ணமி தினமாகிய புதன்கிழமையும் மாலை ஆறு மணி வரை தொடரும் என தெரிவிக்கப்படுகின்றது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த தையிட்டியில வந்து இந்த சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராக நாங்கள் பாரிய ஒரு போராட்டத்தை தொடர்ச்சியான முறையில் எடுத்து வந்ததின் பால் இந்த முறை இதை மிக பெரும் ஒரு எழுச்சியோட நாங்கள் முழு மூச்சாக செயற்படுத்தி வருகிறோம். கடந்த முறை அந்த அபிவிருத்தி கூட்ட ஒருங்கிணை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நடந்த பல சிக்கல்களுக்கு அமைவாக நாங்கள் நமது போராட்டத்தை தீவிரப்படுத்தி இருக்கிறோம்.
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
பல தரப்புகளுக்கும் எங்களோட உறுதியான நிலைப்பாட்டை தெரிவிக்கிற ஒரு கடமையில நாங்க இருக்கிறோம். அப்ப அந்த வகையில இன்றைக்கு நாளைக்கும் எங்களுக்கு ஒட்டுமொத்த மக்களும் வந்து எங்களோட போராட்டத்துக்கு கட்டாயம் ஆதரவு வழங்க வேண்டும். மற்றும் அந்த இப்ப முந்தைய எதிர்ப்பு தெரிவித்த தரப்புகள் கூட இப்ப தங்கள் தவறுகளை உணர்ந்து எங்களுடன் சேர் சேர்ற ஒரு தருணமா தான் நான் இதை பார்க்கிறேன். அனைவருமே ஒரு மனமாற்றத்துக்கு உட்பட்ட எங்களது நியாயப்பாட்டை உணர்ந்து எங்களுடன் அணிதிரள தயாராகி வருகின்றனர். தற்போது எதிர்ப்பு எதிர்ப்பு கருத்து கூறி வருபவர்களும் வருகின்ற காலங்களில் எம்முடன் இணையவும் சந்தர்ப்பம் இருக்கிறது. பல காலங்களுக்கு பிறகாவது அவர்கள் அந்த எமது எமது நியாயப்பாட்டை புரிந்து எம்முடன் இணைந்து கொள்வார்கள். இதுவரையும் தவறு விட்டவர்கள் எந்த நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும், இனியும் அந்த தவறுகளை விடாது இன்று தையிட்டிலே நடக்கும் இந்த இன ஆக்கிரமிப்புக்கு எதிராக அனைவரும் ஒன்று திரண்டு வருவோமேயானால் நாங்கள் மிகவும் சொற்ப காலத்திலே இந்த பிரச்சனையை முடித்துவிட்டு நாம் எமது வளமான மண்ணிலே வளமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும்.
என்னடா இங்கே ஃபோனுக்கு வருது அவன்கிட்ட கை பார்க்குறது இல்லையே. எத்தனை நேரம் வந்துட்டு நீ பார்த்து கொண்டு நிற்கணும்.
நாளைக்கு இன்னொரு இடத்திலே வரும் ஆக்கிரமிப்புக்கு எதிராக மக்கள் போராடுவதற்கு இது ஒரு உந்து சக்தியாகவும் அமையும். தையிட்டிலே என்று வென்று விட்டார்கள், நாளை எமது நிலங்களை ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிக்க வருபவர்களுக்கு எதிராக நாம் போராட துணிய வேண்டும் என்ற மனோநிலையை ஒவ்வொரு மக்களிடத்தையும் நாங்கள் உண்டு பண்ண வேண்டும்.
சரி சரி, எங்களோட உயிர்களெல்லாம் இதுக்கு இருக்குது, எங்களோட உயிர்களெல்லாம் இதுக்கு இருக்குது.
மற்றும் இந்த அரசாங்கம் இதை ஒரு சவாலாக எடுத்து தமது தாங்கள் ஒரு புதுமை பெயர்ந்த அரசாங்கமாக காட்டிக்கொள்பவர்கள் நமக்கு இந்த இடத்திலே எமது கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஒரு நியாயமான தீர்வினை தர வேண்டும் என்பதை நான் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன். எமது இந்த தொடர்ச்சியான போராட்டத்திலே நாம் எதிர்பார்ப்பது என்னவென்றால் எம்மோட பேச்சுவார்த்தைக்கு வந்து எமக்கான தீர்வினை உடனடியாக வழங்க முன்வர வேண்டும். இதுவரையும் அரசு தரப்பில் எந்த ஒரு கருத்தும் வெளி வெளியிடப்படாத நிலையில் இந்த போராட்டம் தொடங்கி இந்த போராட்டத்தை பற்றி நாம் சமூக வலைத்தளங்கள் பரப்பிய பின்னர் பல கருத்துகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. ஆகவே இது இந்த போராட்டத்தை இன்னும் ஓரிரு மாதங்களுக்குள்ளே நாம் ஒரு தீர்வை எட்டுவதுதான் நமது பெரிய மிகப்பெரிய ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. அதற்கு மக்களாகிய உங்களதும் ஊடகங்களாகிய உங்களதும் ஆதரவு தேவைப்படுகிறது. நாளைக்கு இந்த இடத்திலே பெருமளவான மக்கள் திரண்டு எமக்கு பலத்த ஆதரவை வழங்க நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அரசாங்கம் பேச்சுவார்த்தைக்கு வந்து ஒரு தீர்வு அஹ், அஹ், வேணும்னு சொல்றீங்க. ஒருவேளை பேச்சுவார்த்தைக்கு உங்களை அழைத்து உங்களோட கோரிக்கை என்ன?
பேச்சுவார்த்தை அதைத்தான் நாங்களும் எதிர்பார்த்திருக்கோம். பேச்சுவார்த்தைக்கு அழைச்சா எங்கட கோரிக்கை சிம்பிள், எங்கட நிலம் எங்களுக்கு வேணும். நாங்க இப்ப யார்கிட்டையும் எங்களுக்கு காணி இல்லை காணி தாண்டி எதுவுமே கேட்கல, எங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் நாங்க கேட்கல. எங்கட நிலத்தை எங்களுக்கு தரதில் அவைக்கும் எந்த ஒரு செலவீனமோ நஷ்டமோ இல்லை. எங்கட நிலத்தை எங்கள்ட உறுதி எங்கள்கிட்ட இருக்குது. அவை அப்படியே விட்டுட்டு கிளம்பி போனா காணும். அதுதான் எங்கட ஒரே ஒரு கோரிக்கை.
நாளை மின்தடை இருக்காது என்று இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. தற்போதைய மின்சார தேவையை நிர்வகிக்க இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக வாரியம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் இன்றைய தினமும் ஒன்றரை மணித்தியாலம் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. மாலை மூன்று முப்பது மணி முதல் இரவு பத்து மணி வரையான காலப்பகுதிக்குள் நான்கு பிரிவுகளின் கீழ் இந்த மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என்று இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
சட்டவிரோத பண மோசடி தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் புதல்வர் யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டியான டெய்சி போரஸ்ட் ஆகிய இருவருக்கும் எதிராக போலீசாரினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் நடத்தப்பட்ட விசாரணையின்படி யோஷிதவினால் பணம் எவ்வாறு பெறப்பட்டது என்பது குறித்து நியாயமான விளக்கத்தை வழங்க முடியாத காரணத்தினால் போலீசாரால் பண மோசடி சட்டத்தின் கீழ் குறித்த இருவருக்கும் எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தற்போதைய விசாரணையின்படி டெய்சி போரஸ்டுடன் கூட்டு கணக்காக நிலையான வைப்பு தொகை மற்றும் வங்கி வைப்பு தொகைகளில் பணம் பராமரிக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. அதன்படி டெய்சி போரஸ்டை இதற்காக சந்தேக நபராக பெயரிடுமாறு சட்டமா அதிபர் போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளார். அதன்படி இன்றைய தினம் கடுவல நீதவான் நீதிமன்றத்தில் யோஷித ராஜபக்ஷ மற்றும் டெய்சி போரஸ்டை சந்தேக நபர்களாக பெயரிட்டு பண மோசடி சட்டத்தின் கீழ் அவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். இது தொடர்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனுதுங்க கூறுகையில், டெய்சி போரஸ்டுக்கு எதிராக வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட அனைத்து சந்தேக நபர்களுக்கு எதிராகவும் நீதிமன்றத்தின் மூலம் வழக்கு தொடரப்படும் என்று தெரிவித்துள்ளார். இலங்கையில் மத்திய குற்றப்புலனாய்வு பணியகத்தை அமைக்க போலீஸ் தரப்பு முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி குறித்த பணியகத்தின் கண்காணிப்பாளராக மூத்த போலீஸ் அதிகாரியான ஷானி அபேசேகர செயற்படுவார் என கூறப்பட்டுள்ளது. மேலும் அதன் இயக்குநராக பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகழ் தல்துவ செயற்படுவார் என கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணம் கோம்பையன் மடல் இந்து மயானத்தில் அமைக்கப்பட்டுள்ள மருத்துவ எரியூட்டியால் தமக்கு பாதிப்பு ஏற்படுவதாக தெரிவித்து அப்பகுதி மக்கள் இன்றைய தினம் எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மருத்துவ எரியூட்டியில் மருத்துவ கழிவுகள் எரிக்கப்படுவதனால் அதிலிருந்து கிளம்பும் புகை காரணமாக சுவாச பிரச்சினை, துர்நாற்றம் என்பன ஏற்படுவதனால் அயலில் வசிக்கும் தாம் பாதிக்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் விசனம் தெரிவித்தனர். இந்நிலையில் போராட்டக்காரர்களை சந்தித்த தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாணம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி குறித்த விடயம் தொடர்பில் உரிய தரப்புகளுடன் ஆராய்ந்து நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். யாழ் போதனா வைத்தியசாலை மருத்துவ கழிவுகளை எரியூட்டுவதில் கடந்த காலங்களில் பல்வேறு சர்ச்சைகள் எழுந்த நிலையில் எரியூட்டியை அமைப்பதற்கான இடத்தை தேர்வு செய்வதில் இழுபறி நிலை காணப்பட்ட நிலையில் ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் நாற்பது மில்லியன் ரூபாய் நிதி பங்களிப்பில் குறித்த பகுதியில் எரியூட்டி கடந்த வாரம் உருவாக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஒரு மாதத்துக்கு தெளிவாக உங்களுக்கு தாரோம். சரிதானே?
நாங்கள் இதில் பொறுமையாக இருக்கிறோம்.
அப்போ அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேணும்.
நீங்கள் சொல்கிறபடியே பொறுமையாக இருக்கிறோம்.
பொறுமையாக இருந்து
எங்களுக்கு முதல் முக்கியம் ஒரே முடிவாக இருக்கணும். இந்த இடத்தை அகற்றுறது.
இல்லாம இருக்கணும். அதான்
இந்த ஏனென்றால்.
அந்த.
இதுல இதுல வார விளைவுகள் சம்பந்தமாக அவைகளுக்கு சொல்ல வேணும். இந்த மக்களுக்கு மக்களுக்கு அச்சம் இருக்குதுன்னு சொன்னா உங்களுக்கு அச்சம் இருக்குது, இதால உங்களுக்கு வருத்தம் வரும்னு சொல்லி அதுக்கான தெளிவான பாதையில இந்த அமைப்பு உங்களுக்கு சொல்ல வேணும். சரியா? அந்த பதிலை உங்களுக்கு நாங்கள் பெற்று தருவோம். சரியா? கேளுன்னு சொன்னா அது சம்பந்தமான நடவடிக்கை நாங்கள் வெகு விரைவாக கட்டாயம் எடுப்போம்.
இப்ப வந்து சத்தியமூர்த்தி டாக்டருக்கு முன்னால வந்து டெஸ்ட் பண்ணி காட்டினாங்க, புகை ஃபுல்லா வெள்ளையா தான் போனது. ஆனா நாங்கள் வளமையா போய்க்க கருப்பா போகும்.
அது
மட்டும் இல்ல, சுவாசிக்க மனம் தாங்கல,
மயானத்தை இருக்கிறது
எந்த விதமான எந்த விதமான பிரச்சனையும் எங்களுக்கு எங்களுக்கு இவ்வளோ காலத்துக்கு இல்லை, எத்தனையோ வருஷமா காலாதி காலமா இருக்கு. எந்த விதமான பிரச்சனையும் அந்த அந்த பிரச்சனையும் இல்லை. இந்த பிரச்சனை மட்டும்தான் எங்களுக்கு பாரிய பிரச்சனை. இங்க பாருங்க.
சரி, உடனடியாக கவனத்தை கொண்டு வரோங்க. உடனடியாக கவனத்தை கொண்டு வந்து நாங்கள் தகுந்த நடவடிக்கையை எடுத்து உங்களுக்கு அறிவிப்போம்.
ஏற்கனவே கவர்னருக்கும் அனுப்பியிருக்கோம். முதல் முதல் இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முதல் அனுப்பியிருக்கோம்.
தொடர்பாக உங்களை உங்களை தொடர்பு கொள்றதுக்கு இலக்கம் இருக்கா உங்களுக்கு?
ஓ, அதுல இங்கே இதுலயே இருக்கு, எல்லாருக்கும் தொடர்பு கொள்ளலாம்.
ஃபோன் நம்பர் இருக்கா?
ஓ,
உங்களோட உங்களோட இந்த அமைப்பு நீங்கள்
வாரம் வாரம் எங்களோட இதில் இந்த கிராம மக்களோட ஃபோன் நம்பர் அப்படி இருக்கு.
எல்லா நம்பர் மக்கள் எல்லாம் சைன் வச்சு அவன் ஃபோன் நம்பரோட எல்லாம்
விலாசம் விலாசம்
உங்களுடைய மார்க் பண்ணியே கொடுங்க. நேரடியாக
யாரோட தொடர்பு கொண்டா ஈஸியாக இருக்கும்.
இது இதான் எந்த எந்த பேரெல்லாம் கடிதம் போட்டுறேன். இவ்வளோ பேர் இதுவும் கிடக்கு. இருபத்தி
இது மக்கள்
இது வந்து இப்ப வந்து தற்காலிகமாக
விளங்குது விளங்குது. இது மக்களின் சீரியஸான பிரச்சனையாக நீங்கள் கருதுறீர்கள். இதை உடனடியாக நாங்கள் அவைக்கு அறிவித்து அவருடைய பதிலை உங்களுக்கு நாங்கள் பெற்று தந்து அதை என்ன நடவடிக்கை செய்யலாமோ அதை நாங்கள் செய்வோம்.
தற்காலிகமா இடம் எடுத்து வைக்கணும்.
சரி
சும்மா நோமலா புகை வந்தா சார், புகை வருது நோமலா, இது மனத்தோட வருது.
நாங்கள் கலந்துரையாடலை மேற்கொள்வோம். மேற்கொண்டுட்டு சரியா மேற்கொண்டுட்டு நாங்கள் உரிய நடவடிக்கையை எடுக்கிறோம்.
மற்ற இன்னொன்று, நாலாம் தேதி நாங்கள் ஒரு பிரச்சனை ஒன்று செய்தாங்க என்றால் ஒரு பத்து பதினொரு மணிக்கு இங்கே இருந்த புகை இந்த நெட்டெல்லாம் தாண்டி நூறு அடி நூற்றி ஐம்பது அடிக்கங்கால அவ்வளோ புகை மண்ணு மாதிரி இருந்தது. அப்போ நாங்கள் தட்டி இரண்டு நாங்கள் இங்கே ஓடிட்டோம். எரிக்கவே மழை மண்டை எல்லாத்தையும் போட்டு ஓடிட்டோம். ஓடின அப்புறம் இவன் ஆக்கள் மூணு பேர் வந்தவன் வந்து தற்காலிகமாக ஒரு கிழமைக்கு நிறுத்தம் எட்டு எட்டாம் தேதி வாரம்னு சொன்னேன். எட்டாம் தேதி வரைக்கும் நிறுத்தம் சொல்லி போட்டு போனேன். ஆனால் இரவு பன்னெண்டு மணிக்கு பிறகு எரிபடுது. இப்படி சொல்லி போட்டு இரவு பன்னெண்டு மணிக்கு பிறகு எரிக்க எங்களுக்கு இரவு நாள் நாங்கள் தான் படுத்து வந்தாங்க வெளிப்படம். இப்போ இருக்கிற இருக்கிற சாமான்களையும் கொண்டு வந்த கழிவுகளையும் அகற்றும்.
மற்ற சார் முக்கியமான முக்கியமான சம்பவம் ஒன்று நடந்ததுன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு முதல் அந்த யாழ்ப்பாண ஆஸ்பத்திரி உடல் கழிவுகள் சொல்லி சின்ன குழந்தை பிள்ளைங்க அப்படி ஒரு பொடி அது இங்கே ஒன்று எரிக்க கொண்டு வந்தவ அதை நே கவ்வி கொண்டு வந்து குடிமனைக்க போட்டு பாருங்க. இதெல்லாம் இதால நாங்கள் கத்துறோம். இது எங்களுக்கு ஆதாரமும் இருக்கு, படம் எல்லாமே இருக்கு. ஆறு மாசத்துக்கு இது டெய்லி நடக்கிறது. இங்கே தான் கொண்டு வந்து உடல் பாகங்கள், சலவ பாகங்கள், கழிவு பாகங்கள் முழு இங்கே கொண்டு வந்து எரிக்கிறவ அதுல ஒரு பாகத்தை தான் குழந்தை புள்ள அதை கொண்டு வந்து அப்படியே நேகாவை கொண்டு வந்து குடும்பனைக்கப்பட்டது.
மற்ற ஆஸ்பத்திரியில் இந்த இதுக்கு கீழால ஒரு தரம் போயிடலாம், ஒரு ஒரு எலி கூட போயிடலாம்.
கடற்றொழில் மற்றும் நேரியல் கடல் வளங்கள் அமைச்சரும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர் கடற்தொழில் நேரியல் வளத்துறை திணைக்களத்தின் யாழ் மாவட்ட அலுவலகத்துக்கு இன்றைய தினம் திடீர் கண்காணிப்பு பயணம் ஒன்றினை மேற்கொண்டார். கடற்தொழில் நேரியல் வள திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் சுதாகரனுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்ட அமைச்சர் பல முக்கிய விடயங்கள் தொடர்பில் ஆராய்ந்தார். திணைக்களம் ஊடாக மீனவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய சேவைகள் முறையாக இடம்பெறுகின்றனவா, சேவைகளை வழங்குவதில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கு எவ்வாறான வளங்கள் தேவை, மீனவர்களின் தரவுகள் என்பன பற்றியும் அமைச்சர் கேட்டறிந்தார். அத்துடன் இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படும் போது கைப்பற்றப்பட்ட படகுகளின் நிலை பற்றியும் அமைச்சர் இதன்போது அவதானம் செலுத்தினார். அரசாங்கம் மூலம் மீனவர்களுக்கென வழங்கப்படும் நிவாரணங்களை எவ்வித தடையுமின்றி உரிய வகையில் பெற்றுக் கொள்வதற்குரிய சூழ்நிலை உள்ளதா என்பது பற்றியும் அமைச்சர் உரிய அதிகாரிகளிடம் வினவினார். வடக்கு மாகாணத்தில் வேகமாக பரவி வரும் வெள்ளை ஈ தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் மருத்துவர் சுனிமலை வலியுறுத்தியுள்ளார். தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் மருத்துவர் சுனிமல், தென்னை பயிர்ச்செய்கை சபையின் பொது முகாமையாளர் விஜயசிங்க ஆகியோர் தலைமையிலான குழுவினர் வடக்கு மாகாண ஆளுநரை நேற்றைய தினம் சந்தித்து கலந்துரையாடினர். இதன்போது கருத்துரைத்த ஆளுநர், கடந்த ஆண்டு வெள்ளை ஈ தாக்கம் மோசமாக இருந்ததாகவும் பின்னர் அது இல்லாமல் போயிருந்ததாகவும் தற்போது மீண்டும் வேகமாக பரவி வருவதால் அதனை வேகமாக கட்டுப்படுத்த வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அதேபோல தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் தென்னை பயிர்ச்செய்கை பல்வேறு காரணிகளால் பாதிக்கப்படுவதாகவும் தற்போது வெள்ளை ஈ தாக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டதுடன் அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு எடுக்கப்படும் நடவடிக்கைகள் தொடர்பிலும் விவரித்தார். அத்துடன் வடக்கு மாகாணத்தில் தென்னை முக்கோண வலயத்தை ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாகவும் இந்த ஆண்டு ஒரு மில்லியன் தென்னங்கன்றுகளை பதினாறு ஏக்கரில் நடுகை செய்வதற்கு திட்டமிடுவதாகவும் அதற்குரிய ஒத்துழைப்புகளை ஆளுநரிடம் கூறினார். புதிய தென்னங்கன்றுகளை நடுகை செய்வதற்கான ஒத்துழைப்புகளை வழங்க தயாராக இருப்பதாக குறிப்பிட்ட ஆளுநர், சில இடங்களில் வனவள திணைக்களம் மற்றும் வன உயிரிகள் திணைக்களத்தால் காணிகள் அடையாளப்படுத்தப்பட்டு வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளதனால் சிக்கல் நிலைமை இருக்கின்றது எனவும் தெளிவுபடுத்தினார். வடக்கு மாகாணத்தில் தென்னை பயிர்ச்செய்கைக்கு உரங்கள் பயன்படுத்துவது குறைவு என குறிப்பிட்ட வடக்கு மாகாண பிரதம செயலர் இளங்கோவன், இங்கு தென்னை ஆராய்ச்சி சபையின் ஒரு அலகினை நிறுவ வேண்டியது அவசியம் எனவும் சுட்டிக்காட்டினார். அதேபோன்று கலப்பு இன தென்னங்கன்றுகளை இங்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். அனுமதிக்கப்பட்ட சில வகையான உரங்களை பயன்படுத்துவதனூடாகவே தென்னை மரங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை பெறுவதுடன் கூடிய அளவான உற்பத்தியையும் பெற்றுக்கொள்ள முடியும் என தென்னை பயிற்சிகை சபையின் தலைவர் தெரிவித்தார். அத்துடன் உரங்களை மானிய விலையில் வழங்குவதற்கும் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். தென்னை பயிற்சிகை சபையின் உதவி பொது முகாமையாளர் தே வைகுந்தன் வெள்ளையை தாக்கத்தை பொறிமுறை ரீதியாக கட்டுப்படுத்துவதற்கான உபகரணங்கள் தென்னை பயிற்சிகை வசமுள்ள போதும் ஆளணி பற்றாக்குறை காணப்படுவதாக தெரிவித்தார். பாதுகாப்பு தரப்பினர் உதவிகளை பெற்று வழங்கினால் பரவலாக இதை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்க முடியும் எனவும் குறிப்பிட்டார். அதற்கான ஒழுங்குகளை மேற்கொள்வதாக வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்தார். இந்த சந்திப்பில் வடக்கு மாகாண விவசாய அமைச்சின் செயலர் ஆஸ்ரீ, வடக்கு மாகாண விவசாய பணிப்பாளர் சு செந்தில்குமரன், யாழ்ப்பாணம் பிரதி விவசாய பணிப்பாளர் எஸ் அஞ்சனா தேவி ஆகியோரும் கலந்து கொண்டனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடனோ அல்லது அவரது கட்சியில் உள்ளவர்களுடன் இணைந்து எமது அரசியல் பயணத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியுமா என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர கேள்வி எழுப்பினார். அறகலையவின் போது தமது சொத்துக்கள் சேதமாக்கப்பட்டதாக தெரிவித்து ரணில் விக்ரமசிங்கவின் ஆதரவால் நட்டஈடு பெற்றுக் கொண்டவர்களின் பெயர் பட்டியல் வெளியாகிய நிலையில் அவ்வாறான திருடர்களுடன் இணைய வேண்டிய அவசியம் இல்லை என்றும் கூறியுள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், இரு கட்சிகளின் தலைவர்கள் சந்தித்து கதைத்துக் கொள்கின்றார்கள். அது தொடர்பில் விமர்சிக்க நாம் விரும்பவில்லை. ஆனால் நம் கட்சியின் உறுப்பினர்கள் மக்கள் நம்மிடத்தில் எழுப்பும் கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும் அல்லவா? எனவே இந்த கட்சிகள் இணையுமாயின் புதிய கூட்டணியின் தலைமை பதவி சஜித் பிரேமதாசவுக்கு வழங்கப்பட வேண்டும். அதே போன்று நாம் தொலைபேசி சின்னத்திலேயே களமிறங்க வேண்டும். ஆனால் அதற்கு அவர்கள் விரும்ப மாட்டார்கள். நாம் அவர்களின் நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட வேண்டுமா? ஐக்கிய மக்கள் சக்தி நாட்டின் பிரதான எதிர்கட்சி, நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டுள்ள கட்சி. எனவே நாம் அடிபணிந்து செல்ல வேண்டுமா? சுயாதீனமாகவும் கௌரவமாகவும் நாம் எமது பயணத்தை முன்னெடுக்க வேண்டும். அதே போன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை பலத்தை வழங்கிய மக்கள் தற்போது அதிருப்தி அடைந்துள்ளனர். நாட்டில் அரிசி தட்டுப்பாடு, நெல்லுக்கு போதுமான நிர்ணய விலை வழங்கப்படவில்லை, உப்பு இறக்குமதி செய்யப்படுகின்றது. இவ்வாறான பிரச்சனைகள் பல இருக்கின்றது என்றும் தெரிவித்தார். சாணக்கியன் உள்ளிட்ட ஒரு சில துஷ்டர்கள் இறுதியாக நடந்த தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் போது மாவை சேனாதிராசாவை தரக்குறைவாக நடத்தியதாக மாவையின் குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்ததாக சட்டத்தரணி உமாகரன் ராசையா தெரிவித்தார். சாணக்கியன் போன்றோருக்கு தமிழரசு கட்சியின் தாற்பயம் தெரியாது என்றும் மாவை சேனாதிராசா போன்ற அரசியல்வாதிகள் யார், அவர்களது அரசியல் பயணம் என்பது தொடர்பிலெல்லாம் தெரியாது, மாறாக பதவி சுகபோக அரசியல் குறித்து அவர்கள் அறிவர் என்றும் உமாகரன் ராசையா மேலும் சுட்டிக்காட்டினார்.
Thaiyiddy விகாரி பிரச்சினை என்பது ஒட்டுமொத்த தமிழர்களின் பிரச்சினை என்பதை உணராவிடில் பாரிய ஆபத்துக்கே இட்டு செல்லும் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவரால் நேற்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசமான தையிட்டியில் தமிழர்களின் அரசியலுக்கு சவால் விட்டும் ஆக்கிரமிப்பின் நோக்கத்தோடும் படையினர் திச விகாரையையும் தூவியையும் அமைத்துள்ளமை சட்டவிரோதமானது மட்டுமல்ல, அது மனித நீதிக்கும் மக்களின் அமைதி வாழ்க்கைக்கும் சமாதானத்துக்கும் நாட்டின் அரசியல் செல்நெறிக்கும் எதிரானதோடு இறை நீதிக்கும் எதிரானதாகும் என்பதனால் சமய அமைப்புகளும் அதன் தலைமைத்துவங்களும் விசேடமாக வடகிழக்கில் இருக்கும் சமய அமைப்புகளும் சமய தலைமைத்துவங்களும் இனியும் மௌனம் காக்காது தான் சார்ந்த சமயனரினின்று மக்களின் சார்பெடுத்து இறை நீதி குரல் எழுப்ப வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கின்றோம். யுத்த காலத்தில் இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசங்களில் படையினரால் புரியப்பட்ட சட்டவிரோத செயற்பாடுகள், கொலைகள், காணாமலாக்குதல் தொடர்பில் மக்கள் நீதி கேட்டு வீதியில் நிற்கின்றனர். மேலும் சர்வதேச கதவுகளையும் தட்டுகின்ற நிலையில் சமய அமைப்புகளும் மக்களுக்கு தூரமாகவே நிற்பதை அவதானிக்கின்றோம். ஆனால் ஒரு சில சமய அருட்தொண்டர்கள் துணிச்சலோடு மக்களோடு நின்று குரல் எழுப்புகின்றனர். இன்னும் சிலர் உயிர் தியாகிகளாக உள்ளனர். அவர்களை பாராட்டுவதோடு அவர்கள் வரலாற்றில் பதியப்பட்டவர்களாவர். அரச பயங்கரவாதத்தையும் அதன் இன சமய கலாச்சார ஆக்கிரமிப்பு அழைப்பு என்பவற்றையும் சிங்கள பௌத்த ஆதிக்கவாதத்தையும் தடுத்து நிறுத்துவதும் கிளீன் ஸ்ரீலங்காவுக்குள் உள்ளடக்க வேண்டும். இதற்கும் சமய தலைமைத்துவங்கள் ஆட்சியாளர்களுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். இதன் மூலமே நாட்டின் நல்லிணக்கத்தை கட்டி எழுப்ப முடியும், சமயத்தை காக்கவும் முடியும். அரசியல் நீதி இல்லாத விடத்து அதற்கு எதிராக குரல் கொடுக்க முடியாவிடில் சமயம் வாழாது வளராது என்பதையும் நினைவில் கொள்வோம் என்றும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய ஊழியர் சேமலாப நிதிய முகாமைத்துவ தொகுதியொன்றை உருவாக்குவதற்கும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. குறித்த விடயத்தை இன்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இலங்கையின் பாரிய ஓய்வூதிய நிதியமான ஊழியர் சேமலாப நிதியத்தின் தற்போதைய மொத்த அங்கத்தவர்களின் கணக்குகளின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன்கள் ஆவதுடன் சேமலாப நிதி அனுப்பப்பட்டு இயங்கு நிலையில் உள்ள சேவை வழங்குநர்களின் எண்ணிக்கை எழுபத்து ஏழாயிரம் ஆகும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அக்டோபர் மாத இறுதியாகும் போது நிதியத்தின் ஒட்டுமொத்த சொத்தின் அளவு நான்கு புள்ளி இரண்டு டிரில்லியன்கள் ஆவதுடன் கடந்த சில ஆண்டுகளில் அதன் சொத்துக்களின் வருடாந்த வளர்ச்சி வீதம் ஒன்பது சதவீதமாக அதிஉச்ச அளவில் பதிவாகியுள்ளது.
ஊழியர் சேமலாப நிதியத்தின் நடவடிக்கைகளை நேர்த்தியாக பேணிச் செல்வதற்காக அதிகளவான அங்கத்தவர்களை உருவாக்கக்கூடிய பயனர் கணக்குகள் மற்றும் தரவுகளை அதிகளவில் உயரிய வினைத்திறனுடன் பேணிச் செல்வதற்கான சாத்திய வளத்துடன் கூடிய தகவல் தொழில்நுட்ப தொகுதியின் தேவை அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதற்கிணங்க புதிய ஊழியர் சேமலாப நிதியத்தின் முகாமைத்துவ தொகுதியொன்றை உருவாக்குவதற்கும் உலக வங்கி குழுமத்தின் நிதி பிரிவு நவீனமயப்படுத்தல் கருத்திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் கருத்திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் இந்தியாவின் பிரைஸ் மோட்டார் ஹவுஸ் கோப்ரஸ் பிரைவேட் லிமிடெடின் ஆலோசனையின் கீழ் புதிய முகாமைத்துவ தொகுதியின் திட்டம் மற்றும் தேவையான விவர குறிப்புகள் தயாரிப்பு பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. குறித்த விடயங்களை கருத்தில் கொண்டு உத்தேச கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக தொகுதி இணைப்பு தெரிவு செய்வதற்காக பெருகை செயல்முறையை ஆரம்பிப்பதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அமைச்சராக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. சமகால அரசால் கிராமிய வீதி அபிவிருத்தி செய்தல் அரசின் அபிவிருத்தி நிகழ்ச்சி நிரலில் முக்கிய பணியாக அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் வீதியை புனரமைப்பு செய்தல், நிர்மாணித்தல் மற்றும் பராமரிப்புக்காக விரிவான அணுகுமுறை அறிமுகப்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கிணங்க வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள பல வீதிகள் புனரமைக்கப்பட வேண்டிய நிலைமையில் காணப்படுவதுடன் ஒவ்வொரு பிரதேச செயலக பிரிவையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர்கள் வடமாகாணத்திலும் மற்றும் ஐநூறு கிலோமீட்டர்கள் கிழக்கு மாகாணத்துக்கு முன்னுரிமை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. புனரமைப்பு மற்றும் அபிவிருத்திக்காக வீதிகளை தெரிவு செய்வதற்காக பொதுமக்கள் நிதி அனுசரணை வழங்குகின்ற அமைப்புகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் பங்கேற்பை பெற்றுக் கொள்வதுடன் வீதிகளின் பட்டியலுக்கு மற்றும் குறித்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவின் மற்றும் அபிவிருத்தி குழுவின் அங்கீகாரத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். அதற்கமைய வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உத்தேசிக்கப்பட்டுள்ள கிராமிய வீதிகளை புனரமைக்கின்ற வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதத்திற்கான லிட்ரோ எரிவாயுவின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை என எரிவாயு நிறுவன தலைவர் சன்ன குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அதன்படி பன்னிரண்டரை கிலோ எடையுள்ள எரிவாயு சிலிண்டரின் விலை மூவாயிரத்து அறுநூற்று தொண்ணூறு ரூபாவுக்கும், ஐந்து கிலோ எரிவாயு சிலிண்டரின் விலை ஆயிரத்து நானூற்று எண்பத்து இரண்டு ரூபாவுக்கும், இரண்டு புள்ளி மூன்று கிலோ எடையுள்ள எரிவாயு சிலிண்டரின் விலை அறுநூற்று தொன்னூற்று நான்கு ரூபாவுக்கும் விற்பனையாக உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக சந்தையின் விலைகளுக்கு ஏற்ப நாட்டின் எரிவாயு விலையினை திருத்துவதற்கான பரிந்துரைகள் இந்த மாதத்தின் முதல் வாரத்தில் நிதி அமைச்சகத்தின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையிலேயே லிட்ரோ நிறுவனம் முன்வைத்த கோரிக்கை தொடர்பில் தமது நிலைப்பாட்டினை அரசாங்கம் அறிவிக்கும் என நிதி அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். எனினும் இதுவரையிலும் எரிவாயு விலை திருத்தத்திற்கான ஒப்புதல் கிடைக்கவில்லை என லிட்ரோ நிறுவனம் நேற்று அறிவித்திருந்தது. இந்நிலையிலேயே இம்மாதத்திற்கான லிட்ரோ சமையல் எரிவாயு விலையில் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. போதைப்பொருள் பாவனையில் ஈடுபட்ட பதினேழு போலீஸ் உத்தியோகத்தர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் கே புத்தக மனதுங்க தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே போலீஸ் ஊடக பேச்சாளர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், போதைப்பொருள் பாவனையில் ஈடுபடும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் போதைப்பொருள் பாவனையில் ஈடுபட்டு வரும் போலீஸ் உத்தியோகத்தர்களின் பெயர் பட்டியலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனவே போதைப்பொருள் பாவனையில் ஈடுபடுவதாக கூறப்படும் போலீஸ் உத்தியோகத்தர்களை வைத்திய பரிசோதனைக்குட்படுத்தி அவர்களை பணியிடை நீக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த நான்கு மாதங்களில் பதினேழு போலீஸ் உத்தியோகத்தர்கள் இவ்வாறு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்தார்.